எல்லாருக்கும் வணக்கம்.
நான் சொல்லல, நான் சொல்லல.
டிசிப்ளின் கமிட்டி அவங்களோட ஐடி கார்டுலாம் வாங்குங்க முதல்ல.
எல்லாத்துக்கும் 20 மார்க் கம்மி.
You will not get internal marks, I say. நானும் எவ்வளவோ பேட்ச் பார்த்திருக்கேன், இந்த பேட்ச் மாதிரி வஸ்டான பேட்ச் பார்த்ததே இல்லை.
ஓகே, எனக்கு தெரிஞ்சு உன்ன மாதிரியே ஒருத்தர் இருக்காருன்னு நினைக்கிறேன். சரி விடுங்க. ஹலோக்கு அப்புறம் எதுவுமே சொல்லலை நீங்க.
ஏதோ அவங்க எனக்காக கை தட்டுறாங்க, அதை நிறுத்தி விட்டீங்கல்ல நீங்க. Thank you, thank you so much. நான் வரும்போதே அங்க ஒரு செட் ஆஃப் கைஸ் ஒரு மாதிரி ஹாப்பியா எனக்கு சியர் பண்ணாங்க. Special thanks to you guys.
அது எப்படி நீங்களே போற இடத்துக்குலாம் வர சொல்லிடுவீங்களா பிரியா அவர்கள்?
இல்ல, அது எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல.
அது அவங்களே வந்துருவாங்களா? சரி சரி.
Thank you guys. சரி, நான் இல்லை, நீங்க கத்துறத பார்த்தா நீ பேசாத அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பேசட்டுமா வேணாமா?
வேணாமா?
வேணாமா? எனக்கு ஒரு லிஸ்ட் ஆஃப் அஜெண்டா கொடுத்துருக்காங்களே பேச சொல்லி. பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மலாம் சேர்ந்து ஒரு தடவை கத்திடலாம், ஓகேவா? Okay, thank you so much. Meyatha Maan முதல் திரைப்படம். பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸோட எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருமே. நிறைய பேருக்கு ரொம்ப எதிர்பார்ப்புகளோட காத்துட்டு இருக்கிற படம். இதில் என்னுடைய பெரிய நம்பிக்கை ஆக்சுவலி நீங்கள் தான். ஏன்னா ஒரு 1 இயர் இருக்கும் டெலிவிஷன்ல இருந்து வெளியே வந்து, இப்பயும் வரும்போது நீங்கள் கொடுக்குற அந்த சவுண்ட் தான் it keeps me going. Thank you so much for all the love. And உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்க்கக்கூடிய ஒரு குவாலிட்டியான மூவியாக டெஃபினட்டாக இருக்கும்னு I promise.
Wow brother, நிறைய பேசிட்டாங்க.